பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எதிர்வருகிற 2 வாரங்களுக்குள் நடக்கும் என்கிற ஒரு செய்தியை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு தொடர்பாக இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது, அப்படியான எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் இதுவரை அமெரிக்கா எங்களோடு நடத்தவில்லை என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இந்த நிமிடம் வரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஆல்ரெடி அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எங்களுடைய நிபந்தனைகள் இதுதான், நிரந்தர யுத்த நிறுத்தம் தான் எங்களுடைய தேவை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அது தொடர்பாக இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எந்த கருத்துக்களையும் வெளியிடாத நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 81 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 631வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய இந்த வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு காலையில் நம்முடைய 2 சேனல்களையும் 2 வீடியோக்களை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதில் முதன்மையாக வெளியிடப்பட்ட வீடியோவில் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எதிர்வருகிற 2 வாரங்களுக்குள் நடக்கும் என்கிற ஒரு செய்தியை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார். இன்றைய தினம் காங்கோவுக்கும் அவர்களுடைய எதிரி நாட்டுக்கும் இடையிலே நடைபெற்ற யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அதையொட்டிய பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை சொல்லி இருந்தார். இப்படியான ஒரு ஏதோ ஒரு வகையில் அங்கு ஒரு சமாதான முன்னெடுப்பு எடுக்கப்படுமாக இருந்தால் கண்டிப்பாக அது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு தொடர்பாக இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிறது, அப்படியான எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் இதுவரை அமெரிக்கா எங்களோடு நடத்தவில்லை என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எனவே இஸ்ரேலோடு அவர்கள் பேசினார்களா இல்லையா என்பதை இஸ்ரேல் சொல்லுகிற கருத்து என்னன்னா, எங்களோட பேசல என்கிற கருத்தை தான் இஸ்ரேல் வழிமொழிந்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இந்த நிமிடம் வரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஆல்ரெடி அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எங்களுடைய நிபந்தனைகள் இதுதான், நிரந்தர யுத்த நிறுத்தம் தான் எங்களுடைய தேவை என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அது தொடர்பாக இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் எந்த கருத்துக்களையும் வெளியிடாத நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவுக்குள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 81 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய தியாகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை முன்வைக்கிற அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் 80 பேர், 90 பேர், 100 பேர் என்கிற இந்த மரண செய்திகள் மனதை ரொம்ப உலுக்குகிற செய்திகளாக மாறி இருக்கிறது. வல்ல ரஹ்மானிடத்திலே அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். தினம்தோறும் கையேந்துங்கள் என்கிற கோரிக்கையை தான் நம்ம உங்ககிட்ட முன்வைக்க முடியும் என்பதையும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், உடனடியாக யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய நாடு முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு தற்காலிக இடைநிறுத்தம் எங்களுக்கு தேவையில்லை, நிரந்தரமான ஒரு யுத்த நிறுத்தம் தான் தேவை என்கிற கோரிக்கையை பணைய கைதிகளுடைய உறவினர்கள் சார்பாக விடுத்திருக்கிறார்கள். நாடு முழுவதுமே இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது. உடனடியாக எங்களுக்கு யுத்த நிறுத்தம் தேவை, அமெரிக்கா தலையிட்டு இந்த யுத்த நிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு கத்தார் இது தொடர்பான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் இருதரப்போடும் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில வேகமாக ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர முடியுமான்னா, அவர் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வந்திருந்தார். அதே மாதிரி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப நடந்திருக்கக்கூடிய காங்கோ குடியரசினுடைய யுத்த நிறுத்தம், இப்படி பல விவகாரங்களை செஞ்சதுனால அவர் நினைச்சாருண்டா இதை செய்ய முடியும். எனவே அவரோடு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், விரைவிலே நல்ல செய்தி ஏற்படலாம் என்கிற செய்திகளை இன்றைக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நிலையில, கத்தார் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில, அந்த செய்தியினுடைய கடைசியிலையும் அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, இது தொடர்பாக இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விவகாரத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்னன்னா, காசாவுக்குள்ள உணவுகள் போகிறதா இல்லையா, உணவுகள் கிடைக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்தவரையில ரெண்டு விவகாரம் இதுல. ஒன்று, ஓரளவுக்காவது அவர்களுக்கு ஏதாவது உணவு கிடைக்கிறதா இல்லையா என்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி உணவு போகிறதா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நிறைய சகோதரர்கள் என்னன்னா, அந்த பாருங்க காசாவுக்குள்ள உணவு போய்கிட்டு இருக்குது என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் வழங்கிருங்க. இன்றைக்கும் ஐநாவினுடைய UNRWA வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவுக்குள்ள மனிதாபிமானமான உதவிகளை செய்வதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய UNRWA, world food programme ஆகிய இந்த அமைப்புகள் ஊடாக உடனடியாக காசாவுக்குள் உணவுகளை கொண்டு செல்வதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. அப்படி என்றால் உணவு கிடைப்பதாக சில வீடியோக்கள் வருகிறதே என்று சொன்னால், ஆல்ரெடி காசாவுக்குள்ள அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து UNRWAக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. அவங்க நீங்க உணவு கொடுக்க தேவையில்லை, நாங்களே கொடுப்போம். எப்படி இருக்குன்னா, நாங்களே கொள்ளுவோம், நாங்களே உணவு கொடுப்போம் என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட் என்று சொல்லி, காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்று சொல்லி ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. இதை உருவாக்கி அதில் இஸ்ரேல் வழியாக சில உணவுகளை கொண்டு வந்து அந்த உணவுகளை கொடுக்கிற வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உணவு கொடுக்கிற இடத்துல தான் டெய்லி உணவு எடுக்க போய் மக்கள் கொல்லப்படுகிறாங்கிற செய்தி வருது இல்லை. அது அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட்னு சொல்லி ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய உணவு இடத்துல தான் இந்த கொலைகள் நடைபெறுது. இன்றைக்கும் 14 பேர் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எனவே காசாவுக்குள்ள உணவு போகிறதா என்றால் நிச்சயமாக போகலை. உணவோ தண்ணீரோ மருந்துகளோ அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்களுக்கு கிடைப்பதென்றால் UNRWA ஐநாவினுடைய முகமை தான் நேரடியாக கொண்டு செல்ல வேண்டும். உணவு கிடைப்பதாக வரக்கூடிய வீடியோக்கள் எங்க நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஆல்ரெடி அமெரிக்காவும் இஸ்ரேலும் அங்கே வைத்திருக்கக்கூடிய காசா ட்ரஸ்ட் என்கிற அமைப்பு உள்ளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த உணவு கொடுக்குறோங்கிற பேர்ல அங்க எல்லாரையும் வர வச்சு உணவு எடுக்க வரக்கூடியவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. இதுதான் அங்க நடக்குதே தவிர ரஃபா பார்டர் திறக்கப்படவும் இல்லை, கரேம் அபூஷலேம் பார்டர் திறக்கப்படவும் இல்லை, அந்த வழியாக இந்த ட்ரக்குகள் உள்ள வரவும் இல்லை. என்னன்னா சில சகோதரர்கள் இதை நம்ம இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு துவா செய்யறதை கூட விட்டுருவாங்கங்கிறத கொஞ்சம் அவங்க மனவர்த்தத்தோட பார்த்துருக்குறாங்க. நம்ம அதுக்கு என்ன சொன்னோம்னா, இந்த மாதிரி விவரம் இல்லாத செய்திகள் நம்ம கொடுத்துட்டோம்னா, உணவு வருதானா வரல, ரஃபா பார்டர் மூடி இருக்குது, கரேம் அபூஷலேம் மூடி இருக்குது. அப்போ எங்கால உணவு கொஞ்சம் பேர் அந்த உணவு எடுக்க போய் சண்டை பிடிக்கிறாங்களேன்னா அது எந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவும் இஸ்ரேலும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கொடுக்காதீங்கன்னு ஐநாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் செய்கிறது ராங், அதை செய்யாதீங்க, அது நீங்கள் உணவு கொடுக்குறங்கிற பேரில் மக்களை கொண்டுகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி பாலஸ்தீன விடுதலை இராணுவம் சொல்கிறது, பாலஸ்தீன அரசாங்கம் சொல்கிறது, ஐநா சொல்கிறது, சர்வதேச அமைப்புகள் எல்லாமே சொல்கிறாங்க நீங்கள் செய்கிறது ராங்குன்னு சொல்லி. அந்த இடத்துல உணவு கொடுக்கன்னு கூப்பிட்டு தான் கொன்று கொண்டு இருக்கிறார்கள். எனவே அது உணவு கொடுக்கறது இல்லை, உணவு கொடுக்குறங்கிற பேரில் கொலை செய்வது. அங்கே எந்த உணவு வண்டிகளும் போகலை, போறதாக காட்டப்படுறது எல்லாமே என்னன்னு கேட்டால் இவர்கள் சார்ந்த விவகாரங்கள். நம்ம சொல்றது என்னன்னா, ஐநா ஓப்பன் பண்ணி கொடுக்கணும், ஐநா நேரடியாக கொண்டு போய் கொடுக்கணும், அதுக்கு வழிவிடுங்கன்னா UNRWA உருவாக்கப்பட்டதே பாலஸ்தீன மக்களுக்காக. அந்த UNRWAக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தடை விதித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப நாங்களே கொள்ளுவோம், நாங்களே உணவும் கொடுப்போம்னு சொல்லி சொன்னா நியாயமா? அந்த உணவு கொடுக்கிற சில காட்சியில வச்சுக்கிட்டு உணவு வருதுன்னு சொன்னா அது தவறான ஒரு புரிதல். எனவே அவர்களுக்கு உணவு போகவில்லை, இது அவர்களை கொல்வதற்காக. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மரண பொறி என்று சொல்கிறார்கள். உணவு கொடுக்குறங்கிற பேர்ல அவர்களே செட்டப் பண்ணிக்கிட்டு மரண பொறியை உண்டாக்குறாங்க. இது வரைக்கும் 2000க்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. UNRWA உணவு கொடுத்து எங்கேயாவது கொல்லப்பட்டிருக்கிறாங்களா? இதை தாண்டி அவங்க கொடுக்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, கோதுமை மாவு கொடுக்குறாங்க. அந்த கோதுமை மாவை எடுக்கிறதுல பயன்படுத்துறதுல மக்கள் ரொம்ப அவதானமாக இருக்கோம் என்று சொல்லி இன்றைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறாங்க. என்று கேட்டால், அந்த உணவுப் பொருட்களுக்குள்ள விஷத்தை உண்டாக்குகிற அளவுக்கு இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் கலக்கப்படுகிறது. கோதுமை மாவுக்குள்ள போதைப் பொருட்களை கலக்கிறாங்க, அதை கலந்து தான் கொடுக்குறாங்க. மக்களுடைய வீரியத்தை குறைப்பதற்கும் போதை வயப்பட்டவர்களாக அவர்களை மாற்றுவதற்கான ஒரு திட்டமும் நடைபெறுகிறதுங்கிறாங்க. UNRWA கொடுக்குற மாவுக்குள்ள என்னைக்காவது போதை இருந்து பார்த்திருக்கீங்களா? அதுக்குள்ள என்னைக்காவது ஆபத்தான விவகாரங்கள் இருந்து பார்த்துருக்கிறீங்களா? அப்படி எந்த குற்றச்சாட்டும் வரல. அதனால தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் UNRWA உணவு கொடுக்க சொல்லுங்க, வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் உள்ள வர சொல்லுங்க, இவர்கள் அந்த காசா ட்ரஸ்ட்ங்கிற பேர்ல செய்வது மக்களை மரணப்பொறியில் சிக்க வைக்கிறார்கள், மிகப்பெரிய அநியாயம் என்கிற செய்திகளை அவங்க சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இதை நம்ம புரிந்து கொள்வது தெளிவாக இருக்க வேண்டும். இங்க உணவு ரஃபா பார்டர்ல எந்த வழியாகவோ வரல. இங்கு நடக்கக்கூடிய விவகாரம் என்னன்னா, அவர்களை கொல்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மரண பொறி. அதனுடைய வீடியோக்களை பார்த்துட்டு தான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, உணவு வருது உணவு வருதுங்கிறாங்க. அங்கே உணவு வரல, உணவு கொடுப்பதாக சொல்லி அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இதே நேரத்தில் இன்றைக்கு காசாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மரணித்தவர்களுடைய எண்ணிக்கை 66ஆக உயர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் அதனுடைய துணை இராணுவ குழுக்களும் இன்றைக்கு பல இடங்களில் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக துணை இராணுவ குழு இன்றைக்கு 2 ட்ரோன்களை கைப்பற்றி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய. அதை தாண்டி இன்றைய தினம் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய 3 வெஹிக்கிள் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தது 15 பேர் அதில் கொல்லப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய 2 மெர்காவா டேங்குகளும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினால் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கு. எனவே அங்கே 3 இங்கே 2ன்னும் போது குறைஞ்சது 5 5ன்னா 25 பேர் குறைந்தது அதிலே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். பல பேர் காயமடைந்திருக்க வேண்டும். பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கொல்லப்பட்டவர்களையும் காயமடைந்தவர்களையும் அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகிற காட்சிகளையும் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்ங்கிறாங்க. இது ஹான் யூனுஸினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய அபாசன் அல் கபீரா என்கிற பகுதிகளில் தான் நடந்திருக்கிறது. அது தொடர்பான வீடியோக்களையும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்தில் இருக்கக்கூடிய யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் ஏற்பட்டதற்கு பிறகு முதல் தடவையாக மீண்டும் ஹூதிகள் இஸ்ரேலுடைய பீர் ஷேபா பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார். அந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. தாக்குதல்களை மேற்கொண்டது வெற்றி அளித்திருப்பதாக இன்றைக்கு ஹூதிகளும் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்தும் ஹூதிகள் களத்தில் நிற்கிறார்கள். அவர்கள் ஈரானுடைய ஆதரவு பெற்றவர்கள் என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி இன்றைய தினம் முழுவதுமாக சில தாக்குதல்கள் நடக்கிற அதே நேரம் நமக்கு தெரியும், ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கு எதிராக இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபர் மிக காட்டமான பதிலடிகளை சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஹாமனியை கொன்றிருக்க முடியும், ஆனால் நாங்கள் கொல்லலை. மீண்டும் அவர்கள் அணு ஆயுத உற்பத்தி என்று எதையாவது ஆரம்பிச்சாங்கன்னா நாங்கள் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என்கிற செய்திகளை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர்பாக தனி வீடியோ ஒன்றும் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளைத்தான் நம்ம தொகுப்பாக இங்கே தந்திருக்கிறோம். வெளியூர் பயணத்தில் இருக்கிறதுனால வீடியோக்கள் இந்த வடிவத்தில் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மேலதிக தகவல்களையும் அடிக்கடி உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கொழும்புல எதிர்வருகிற 30ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 3:30 மணி முதல் கொழும்பு ஸ்லேவ் ஐலண்டில் இருந்து அமெரிக்கன் எம்பசி வரைக்கும் ஒரு பாத யாத்திரை நடைபெற இருக்கிறது, பேரணி நடைபெற இருக்கிறது. அந்த பேரணியில் அனைத்து சகோதரர்களும் பங்கெடுங்கள். பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக நம்முடைய குரலை உயர்த்துவதற்கு பாடுபட வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல வைத்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.